உடல் தத்துவம் என்பதற்கு முக்கியமாக அமைந்துள்ள இந்த ஜீவனின் விதியே இந்த ஜீவனின் படைப்பு. கர்ம வினைக்கேற்றால் போல் இந்த ஆன்மாவும் அதன் உடலை சுமந்து இங்கு வருகிறது. விதி எப்படி அறிந்து கொள்ளலாம் என்பதற்கு ஒரு உதாரணமாக உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டு உள்ளேன். ஒரு மனிதன் தன்னுடைய ஜாதக அமைப்பின்படிதான் வாழ்க்கை ஜோதிடம் போன்ற முறையின் மூலியமாக தெரிந்து கொள்ளலாம். ஒரு மனிதனின் ஜாதக அமைப்பு இப்படிதான் வாழ்க்கை அமைந்து உள்ளது என்பதற்கு ஒரு உதாரணமாக ஒரு ஜோதிடம் சென்று முதல் கேள்வியாக தனக்கு கல்யாணம் ஆகிவிட்டதா என்பதை நீங்கள் கேட்க வேண்டும். அடுத்ததாக குழந்தைகள் எத்தனை, தன் பெயருக்கு சொந்த வீடு உள்ளதா, மூன்றாவது கேள்வி. நான்காவது கேள்வி, நான் அரசாங்க உத்தியோகம் செய்கின்றேனா அல்லது தொழில் செய்கின்றேனா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஐந்தாவதாக என் கூட பிறந்தவர்கள் எத்தனை பேர், இதை ஒரு ஜோதிடரிடம் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கேள்விகளுக்கு ஜோதிடரிடம் கேட்ட சரியாக சொல்லப்பட்டால் அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி சொல்லப்பட்ட உண்மையே நீங்கள் நிர்ணயிக்கப்பட்ட மனித ஜீவன். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால் கர்ம வினையின்படியே நம்மை படைப்பில் படைக்கப்பட்டுள்ளது என்பதை தெரியும். ஜோதிடர் எப்படி நம் வாழ்க்கை தெரிந்து கொண்டார் என்றால் ஜாதக அமைப்பு கட்டத்தின்படியே நாம் பிறந்துள்ளோம், அதை பார்த்து கவனித்து கூறியுள்ளார். நாம் ஒரு இயந்திர மனிதன் போல் எண்ணத்தின் செயலின் மூலமாக செயல்களை செய்கிறோம். நாம் எண்ணங்களே கர்ம வினையின் செயல் அடிப்படையில் தோன்றுகிறது. அதுவே நம் வாழ்க்கையை அமைத்து விடுகிறது. எண்ணத்தின் செயல்கள் அனைத்தும் கர்ம வினையின்படியே அப்படியே செயல்படுகின்ற செயலின் மூலம் தர்மம் அதர்மம் பிரித்து பார்க்கப்படுகிறது. அதுவே மறுபிறவிக்கு காரண கர்ம வினையாக செயல்படுகிறது. இதிலிருந்து விடுபட amarakavi சித்தேஸ்வரின் ஆன்மீக பயிற்சி வழிமுறையில் இறைவனை நோக்கி பயணித்தால் ஆன்மாவின் விழிப்பின் பிரதிபலிப்பு மூலம் உணரலாம். amarakavi siddheshwar சொல்லக்கூடிய 5 வழிமுறைகள். ஒன்று, நம்முடைய வாக்கு மௌனம் என்ன சொல்லக்கூடிய ஒரு பயிற்சி முறை. அடுத்ததாக காணாக்கண் கேலா செவி என்ற ஒரு பயிற்சி முறை. அடுத்ததாக யோக முத்திரை என்ற பயிற்சி முறை, யோக வழிமுறைன்னு சொல்லக்கூடிய ஒரு வழிமுறை. அடுத்ததாக வாக்கு மௌனம் சொல்லக்கூடிய ஒரு வழிமுறை. அடுத்ததாக பிரம்ம பாவனை. இந்த 5 பயிற்சிகளோடு தொடர்ந்து நாம் செயல்பட்டு வந்தால் நிச்சயமாக இறைவனை அடையக்கூடிய வழிமுறை கிடைக்கும் என்பதை மனமாற கூறி நன்றி நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.